Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டான கோசையும் முட்டையும் வச்சு ஒரு கிரேவி தாங்க பண்ண போகிறோம். பரோட்டா, சப்பாத்தி, நான், கீ ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு ஏழு பூண்டு, ஒரு சிறிய துண்டு இஞ்சி, இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு கைப்பிடி அளவு கோஸ் நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு இது நல்லா மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையெல்லாம் சேர்த்துடலாம். இந்த கோஸுக்கு தேவையான அளவுக்கு இப்போ உப்பு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு கால் டம்ளர் மட்டும் சேர்த்துக்கலாம், அதிகம் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இது நல்லா கிண்டி கொடுத்துடலாம். ஏன்னா இந்த கோஸ்லேயே கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் மீடியமாக நல்லா வச்சுட்டு இந்த கோஸ் நல்லா வேக வச்சு வச்சு எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் வாசி வெந்தால் போதுமானது. கொல கொலலாம் வேக வைக்க தேவையில்லை. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பில் மீடியமாக நல்லா வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கோஸ் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு ட்ரையாக இருந்தால் போதும், தண்ணியே இருக்கக்கூடாது. இப்படி தான் வேக வச்சு எடுத்துக்கணும். நான் கோஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் ரொம்ப எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கொத்து மல்லி இலையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், விருப்பப்பட்டால் மிளகாத்தூள் கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த கோஸையும் சேர்த்துடலாம். கோஸ் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்லாட்டி ஒரு பாத்திரம், உங்களுக்கு எது உங்களுக்கு விருப்பமோ அதை மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் தடவி கொடுத்துட்டு இந்த கோஸெல்லாம் சேர்த்து நல்லா மூடி போட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்தாலும் சரி, இல்லாட்டி குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்திங்கனாலும் சரி, நல்லா வெந்து வந்துடும். இப்போ சமமாக ஆக்கிட்டு இப்போ மூடி போட்டுடலாம். நான் குக்கரில் தான் விசில் விட்டு எடுக்க போகிறேன். இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று போட்டுட்டு இந்த டிஃபன் பாக்ஸை தூக்கி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு வச்சு ஒரு ரெண்டு விசில் இல்லாட்டி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ அது கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளியை சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பெரிய வெங்காயமாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் நான். இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருந்தலாம், இல்லாட்டி லைட்டாக கொரகொரப்பாக இருக்க மாதிரி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துடலாம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தோம்னா அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பச்சை மணம் போக நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்த தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். ரொம்ப மையாட்டம் அரைக்கலை, அதே சமயம் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லை, லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி அப்பப்போக்கு திறந்து மூடி கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இதில் உள்ள பச்சை மணமும் நல்லா போகணும். நமக்கு எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துடலாம். அப்பப்போக்கு கிண்டி கொடுத்துட்டே தான் இருக்கணும் நம்ம. இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன், வறுத்த பொடி பண்ண மிளகு சீரகம் இது இது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டும் வாசனையும் நல்லா இருக்கும். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துக்கணும். நல்லா வதங்கி இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும். இப்போ நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்போ தான் சப்பாத்தி, பரோட்டா, பூரி, கீ ரைஸ்க்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா ஒன்றரை டம்ளர் ஊற்றியாச்சு. ஏன்னா இது நல்லா கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்மளுக்கு நம்மளுக்கு மசாலா வேணும். இல்லாட்டி தண்ணி கம்மியாக வச்சோன்னா சீக்கிரம் மசாலா நல்லா சுருண்டு வந்துடும், அப்புறம் பத்தாமல் போயிடும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த முட்டையும் முட்டைகோசும் நல்லா வெந்து வந்துருச்சு. இது நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஷார்ப்பான கத்தி எடுத்து சுற்றிரும் எடுத்து கொடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாதி வந்துட்டு நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கிரேவியில் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அங்கங்கேயும் க நம்மளுக்கு வாய்க்கு நல்லா மாட்டும். பாருங்கள், பாதி வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பக்கம் நல்லா திருப்பி திருப்பி கொடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே கூட சாப்பிடலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூவிட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதனால் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ தூளாக கட் பண்ண கோஸ் முட்டையும் சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பார்க்க நல்லா பன்னீர் மாதிரி இருக்கும், சாப்பிடவும் சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன்.
இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிரேவி பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் கசூர் மேத்தி எடுத்துகிட்டு நல்லா கையில் கசக்கிட்டு சேர்க்கும் போது நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ட ஒரு ஃபீல் ஆகும். நல்லா மணமாகவும் இருக்கும். இதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கோஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். இப்போ தூளாக கட் பண்ண அதையும் சேர்த்துடலாம். கோஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா திக் கிரேவியாக இருக்கும் அது. இது ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் போயிட்டு அந்த முட்டையிலையும் கோஸ்லையும் இறங்கி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. இதை சாப்பிட்றதுக்கு ஒரு பன்னீர் எடுத்து சாப்பிட்ற மாதிரி அதே ஃபீலில் தான் இருக்கும். இது எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு மூணு டீஸ்பூன் நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து செய்யும் போது நல்லா ரிச்சான டேஸ்ட்டு தரும். அதுக்கு தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ சப்பாத்தி, பூரி, பரோட்டா, கீ ரைஸ்க்கெலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சி நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. Tata, bye bye, see you.